மேஷராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக முடிவெடுப்பீர்கள். அதனால் நன்மையே ஏற்படும். எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் நீங்கும். சகோதரர்கள் மூலம் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. பிள்ளைகள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். பிற்பகலுக்கு மேல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாகத் திறமை வெளிப்படும். இனிமையான நாள். நீங்கள் தீர்ப்பு சொல்லும்போது மற்றவர்களின் உணர்வுகளுக்கு விசேஷ கவனம் செலுத்துங்கள். நீங்கள் தவறாக ஏதாவது முடிவு செய்தால் அவர்களை மோசமாக பாதிப்பது மட்டுமின்றி உங்களுக்கும் மன டென்ஷனை ஏற்படுத்திவிடும். உங்கள் பிள்ளை காரணமாக பொருளாதார நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை இன்று நீங்கள் காண்கிறீர்கள். இது உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரும். இன்று பொறுமை குறைவாக இருக்கும். ஆனால் கவனமாக இருங்கள். கடினமான அல்லது சமமில்லாத வார்த்தைகள் உங்களைச் சுற்றியுள்ளவர்களை அப்செட் செய்யக்கூடும். உங்கள் அன்புக்குரியவருக்கானது உடலால் அருகில் இருப்பது முக்கியமல்ல. இருவரும் ஒருவருள் இன்னொருவரை எப்போதும் உணரும் தருணம் இன்று. எந்த ஒரு பணியிடத்திலும் ஏதேனும் சிக்கல் இருப்பதால் நீங்கள் இன்று வருத்தமடையலாம் மற்றும் அதை பற்றி நினைத்து உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்கலாம். உறவினரால் இன்று உங்களிடையே வாக்குவாதம் ஏற்படலாம். ஆனால் மாலையில் அது சரியாகிவிடும். அஸ்வினி, மகிழ்ச்சியான நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். செயல்களில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். கையில் பணம் புரளும். பரணி, பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வெளியூர் பயணத்தில் எடுத்த வேலை லாபம் தரும். பெரியோர் ஆதரவால் வேலை நடக்கும். கார்த்திகை ஒன்று, நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். இழுபறியாய் இருந்த வேலை முடியும். உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பீர்.
ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டிகளை சமாளித்து லாபம் ஈட்டுவீர்கள். தவறு செய்பவர்களை தட்டிக் கேட்பீர்கள். உங்களிடம் பழகும் நண்பர்கள் உறவினர்களின் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பழைய கடன் பிரச்சினை கட்டுப்பாட்டிற்குள் வரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரி உங்களை முழுமையாக நம்புவார். முயற்சிகள் பலிதமாகும் நாள்.
உங்கள் அழகான தோற்றம் பிறருடைய கவனத்தை ஈர்க்கும். மதிப்பு உயரக்கூடிய பொருட்களை வாங்க சரியான நாள். குடும்பத்தினருடன் நீங்கள் நேரத்தை செலவிடாவிட்டால் வீட்டில் பிரச்சனைகள் எழலாம். உங்கள் காதல் வாழ்வில் இன்று மிக அருமையான நாள். முக்கியமான பிசினஸ் முடிவுகள் எடுக்கும்போது பிறருடைய நெருக்கடிதலுக்கு பணியாதீர்கள். உங்கள் நகைச்சுவை உணர்வுதான் மிகப்பெரிய சொத்து. இன்று உங்கள் வாழ்க்கை துணைவர் துணைவி அற்புதமான காதல் மூடில் இருப்பார். கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு. வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். வாய்ப்புகள் தேடி வரும். பணிபுரியும் இடத்தில் திறமை வெளிப்படும். ரோகிணி. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். சிறு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு. செய்து வரும் தொழில் முன்னேற்றமடையும். பாராட்டு மழையில் நனைவீர். பணியாளர்களின் நிதிநிலை உயரும் நாள்.
மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு. உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். முக்கிய பிரமுகர் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே காணப்படும். புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உற்சாகம் தரும். கணவன் மனைவிக்குள் நெருக்கமுண்டாகும். புதிய நட்பால் ஆதாயமடைவீர்கள். வராது என்றிருந்த பணம் கைக்கு வரும். வெளிவட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கலாம். இன்று நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியும். அறிவு தாகத்துக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். எல்லைகளற்றது காதல், தடைகளற்றது காதல் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அதனை நீங்கள் அனுபவித்து உணரும் நாளிது. புதிய பிசினஸ் பார்ட்னர்ஷிப் பற்றி பரிசீலிப்பவராக இருந்தால் எந்த வாக்குறுதியும் தருவதற்கு முன்பு உண்மைகள் அனைத்தையும் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டியும் உற்சாகமும் பயனுள்ள மற்றொரு நாளை உருவாக்கும். திருமணத்துக்குப் பிறகு காதல் சாத்தியமா என தோன்றலாம். ஆனால் இன்று நாள் முழுவதும் அது சாத்தியம் என உங்களுக்கு தோன்றும். மிருகசீரிடன் மூன்று மற்றும் நான்கு. ஆதாயமான நாள். திட்டமிட்டு செயல்படுவீர். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உங்கள் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். திருவாதிரை. பண நெருக்கடி விலகும். குடும்பத்தினர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று. பெரிய மனிதர் ஒத்துழைப்பால் தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். பண பரிவர்த்தனையில் கூடுதல் கவனம் தேவை.
கடகம். கடகராசி அன்பர்களே, இன்று எதிலும் பொறுமையுடனும் சிந்தித்தும் செயல்பட வேண்டிய நாள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்துவிடவும். உறவினர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் அனுசரித்துச் செல்லவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும்.
சந்திராஷ்டமம் இருப்பதால் திடீர் திடீரென்று எதையோ இழந்ததைப் போல் இருப்பீர்கள். மற்றவர்களை முழுமையாக நம்பிக்கொண்டிருக்க வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் வளைந்து கொடுத்துப் போவது நல்லது. நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள். பண நிலைமையும் நிதி பிரச்சனையும் டென்ஷனுக்கான காரணங்கள். விசேஷமான பிரிவை சேர்ந்த எதற்கும் நிதி உதவி அளிக்க முக்கிய நபர்கள் தயாராக இருப்பார்கள். குடும்பத்தினர் மீது எவ்வளவு அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை உணர்த்துவதற்கு வார்த்தைகளாலும் வார்த்தைகள் இல்லாத செயல்களிலும் மெசேஜ்களை வெளிப்படுத்துங்கள். மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்க அவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். இன்று உங்கள் காதல் ஒரு புதிய உச்சத்தை தொடும். இந்த நாள் உங்கள் காதலின் புன்சிரிப்பில் தொடங்கி உங்கள் இருவரின் இன்பக் கனவுகளில் முடியும். நிலுவையில் உள்ள வேலைகளை கவனிக்க வேண்டியிருப்பதால் இன்று ஓய்வெடுக்க சிறிது நேரம்தான் இருக்கும். பிசினஸ் தேவைக்காக மேற்கொள்ளும் பயணம் நீண்டகால அடிப்படையில் பயன் தரும். உங்கள் மனவாழ்வில் இனிமையை கூட்டும் சிறந்த நாள் இது. புனர்பூசம் நான்கு. குழப்பத்திற்கு ஆளாகும் நாள். உங்களை அவமதிக்கும் வகையில் சிலரின் நடவடிக்கை இருக்கும். ஆவலுடன் மேற்கொண்ட வேலை இழுபறியாகும். பூசம். பணிபுரியும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தில் நெருக்கடி உண்டாகும். வாகன பயணத்தில் நிதானம் தேவை. ஆயில்யம். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் போகும். உங்களை சுற்றியிருப்பவர்களால் அமைதி கெடும். வேலையில் விழிப்புடன் செயல்படுவது நல்லது.
சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை. உறவினர்களால் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படும். சிலருக்கு அதிகரிக்கும் பணிச்சுமையின் காரணமாக உடல் அசதி ஏற்படக்கூடும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். விலையுயர்ந்த மின்னணு மின்சார பொருட்கள் வாங்குவீர்கள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். தாய் வழியில் ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். உடல் நலம் நன்றாக இருக்கும். இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மூத்தவர்களிடமிருந்து பணத்தை மிச்சப்படுத்துவது குறித்து எந்த ஆலோசனையையும் பெறலாம். மேலும் அந்த ஆலோசனையை வாழ்க்கையில் ஒரு இடத்தையும் கொடுக்கலாம். மாலையில் நண்பர்களுடன் வெளியில் செல்லுங்கள். அது நிறைய நல்லதை செய்யும். உங்கள் நண்பரை நீண்ட காலத்துக்குப் பிறகு சந்திக்கப் போகிறோம் என்ன எண்ணம் இதய துடிப்பை அதிகரிக்கும். சிலருக்கு பகுதி நேர வேலைகள் வரும். உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துபவர்களுடன் சேர்ந்திருப்பதை தவிர்த்திடுங்கள். இன்று உங்கள் துணையுடன் இன்பமாக மாலை பொழுதை கழிப்பீர்கள்.
மகம். முன்னேற்றமான நாள். செயல்களில் தெளிவு உண்டாகும். நேற்றைய சங்கடங்களிலிருந்து விடுபடுவீர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர். பூரம். உங்கள் வேலை எளிதாக நடக்கும். நண்பர்கள் உங்கள் செயல்களுக்கு உதவியாக இருப்பர். நினைப்பது நடக்கும். கூட்டுத் தொழில் முன்னேற்றம் அடையும். உத்திரம் ஒன்று. குடும்பத்திலிருந்த நெருக்கடி விலகும். வாழ்க்கை துணையின் ஆதரவுடன் ஒரு வேலையை முடிப்பீர். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, தேவையான பணம் இருப்பதால் செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். உறவினர்கள் ஆலோசனை கேட்டு வருவார்கள். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனக்கசப்புகள் நீங்கும். தாய்மாமன் வழியில் சுபச்செலவு ஏற்படும். சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிப்பதில் பணியாளர்கள் உற்சாகம் காட்டுவார்கள். சமயோசிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களால் நன்மையும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். அமோகமான நாள். ஓய்வை அனுபவிக்கப் போகிறீர்கள். நாளின் பிற்பகுதியில் நிதி நிலைமை மேம்படும். உங்களை தயார்படுத்திக் கொண்டு அதிகம் அனுபவிக்கும் செயலை செய்யுங்கள். இன்று உங்கள் உயிரிலே கலந்துவிட்ட அந்த காதல் துணை நாள் முழுவதும் உங்களைப் பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பார். முக்கியமானவர்களுடன் கலந்து பேசும்போது கண்களையும் காதுகளையும் திறந்து வையுங்கள். அதிலிருந்து மதிப்புமிக்க யோசனை கிடைக்கலாம். இன்று உங்களுக்கென நேரம் ஒதுக்கி உங்கள் வாழ்க்கை துணைவியாருடன் நீங்கள் எங்கேயாவது சுற்றுப்பயணம் செல்லலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் இருவருக்கிடையே சின்ன சிறு சண்டை வரக்கூடும். இன்று ரோஜாக்கள் மேலும் சிவப்பாக தோன்றும். வயலட் நிறம் மேலும் நீலமாக தோன்றும். இவை அனைத்தும் உங்களுக்கு ஏறியுள்ள காதல் ஜுரத்தினால்தாம். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு. நன்மையான நாள். உங்கள் செயல்களில் இன்று வேகமும் விவேகமும் இருக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி நீங்கும். வருமானம் உயரும். அஸ்தம். தடைகளை தாண்டி வெற்றியடைவீர். எதிர்ப்பு விலகும். உடல்நிலை சீராகும். இழுபறியாக இருந்த வேலைகளை முடிப்பீர்கள். சித்திரை இரண்டு ஒன்று. பணிபுரியும் இடத்தில் திறமை வெளிப்படும். முதலாளியின் ஆதரவு கிடைக்கும். செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையும்.
துலாம். துளாராசி அன்பர்களே, பல வகைகளிலும் அனுகூலமான நாளாக இருக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவீர்கள். வாழ்க்கை துணையின் முயற்சிக்கு ஒத்துழைப்பு தருவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே உங்கள் மீதான மரியாதை அதிகரிக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும்.
குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் இருந்து வந்த பிரச்சினைகள் விலகும். கனவு நனவாகும் நாள். அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல் நலம் நன்றாக இருக்கும். இன்று வீட்டில் சின்ன சின்ன பொருட்களால் உங்கள் பணம் செலவாகக்கூடும். இதனால் நீங்கள் மனதளவில் பாதிக்கப்படுவீர்கள். மற்றவர்களிடம் மதிப்பை பெறக்கூடிய திறமைக்கு வெகுமதி கிடைக்கும். மற்றவர்களின் தலையீட்டால் உரசல்கள் ஏற்படும். சம்பள உயர்வு உங்களை உற்சாகப்படுத்தலாம். உங்கள் வருத்தங்கள் மற்றும் புகார்கள் அனைத்தையும் அகற்ற வேண்டிய நேரம் இது. இன்றைக்கு மேற்கொள்ளும் கட்டுமான வேலை உங்களுக்கு திருப்திகரமாக முடியும். உங்கள் அலுவலக வேலை இன்று உங்கள் துணையின் நடத்தையால் பாதிப்படையும். சித்திரை மூன்று நான்கு. நினைத்ததை நினைத்தபடி முடிக்கும் நாள். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். சுவாதி. பூர்வீக சொத்து விவகாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முடிவு வரும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகி வருமானம் அதிகரிக்கும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று. விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவதும் அவசியம்.
விருச்சிகம். விருச்சிகராசி அன்பர்களே, மனதுக்கு மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நிகழும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு. தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மன உறுதியுடன் செயல்படுவீர்கள். தெளிவாக சிந்திக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும். முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய்வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியங்கள் முடியும். பழைய கடனை பற்றி யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். நீங்கள் யோகா தியானத்துடன் நாள் தொடங்கலாம். இதை செய்வது உங்களுக்கு நன்மை பயக்கும். மேலும் நாள் முழுவதும் உங்களுக்கு ஆற்றல் இருக்கும். இன்று வெறுமனே உட்கார்ந்திருக்காமல் உங்கள் வருமான சக்தியை மேம்படுத்தக்கூடிய ஏதாவது வேலையில் ஏன் ஈடுபாடு காட்டக்கூடாது? உங்கள் பிரச்சனைகளை குடும்ப உறுப்பினர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நீங்கள் லேசாக உணர்கிறீர்கள். ஆனால் பலமுறை உங்கள் முக்கியத்துவத்தை உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் சொல்லவில்லை. நீங்கள் இதை செய்யக்கூடாது. இதை செய்வதன் மூலம் சிக்கல் இனி அதிகரிக்காது. உண்மையான காதலை நீங்கள் இன்று உணர்வீர்கள். அதற்கான நேரத்தை ஒதுக்குங்கள். இன்று நீங்கள்தான் கவனிக்கப்படுவீர்கள். வெற்றி உங்களை எட்டும் தூரத்தில் இருக்கும். காலப்போக்கில் எதுவும் நடக்காது. அதனால்தான் நீங்கள் நேரத்தை நன்கு பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் சில சமயங்களில் நீங்கள் வாழ்க்கையை நெகிழ வைக்கவும் உங்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடவும் வேண்டும்.
சிறிய விஷயங்களுக்காக நீங்களும் துணைவரும் சண்டையிட்டுக் கொள்வீர்கள். ஆனால் இது நீண்டகால அடிப்படையில் திருமண வாழ்வை பாதிக்கும். மற்றவர்கள் சொல்வதை நம்பாதிருப்பதில் கவனமாக இருங்கள். விசாகம் நான்கு. கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மனதில் குழப்பமும் செயல்களில் தடைகளும் உண்டாகும். புதிய முதலீடுகள் இன்று வேண்டாம். அனுஷம். வேலை பலு அதிகரிக்கும். முயற்சி இழுபறியாகும். வெளியூர் பயணத்தை தள்ளி வைப்பது நன்மையாகும். கேட்டை. பணிபுரியும் இடத்தில் வேலை பலு கூடும். சிறு வியாபாரிகள் பெரிய அளவில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும்.
தனுசு ராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர்கள் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்புண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்க வேண்டி இருக்கும். குடும்பத்தினருடன் கலந்தாலோசித்து பழைய பிரச்சினைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடும் நாள். வாழ்வை முழுமையாக அனுபவிக்க வெளியில் செல்லும் போது உங்களுக்கு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்களுக்காக பணத்தை சேமிக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தை இன்று முடிக்க முடியும். இன்று நீங்கள் சரியான முறையில் சேமிக்க முடியும். மற்றவர்களுக்கு சிறிது நேரம் ஒதுக்குவதற்கு நல்ல நாள். உங்கள் காதலுக்குரியவரின் கமெண்ட்களால் உணர்ச்சி வயப்படுவீர்கள். உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். நிலைமையை மோசமாக்கும் வகையில் எதையாவது செய்துவிடாதீர்கள். இன்னும் வேலையில்லாதவர்கள் ஒரு நல்ல வேலை பெற இன்று அதிக உழைக்க வேண்டும். கடினமாக உழைப்பதன் மூலம் மட்டுமே உங்களுக்கு சரியான முடிவு கிடைக்கும். இன்று நீங்கள் இன்று உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். ஆனால் சில பழைய விஷயங்கள் மீண்டும் திரும்பி வருவதால் உங்களிடையே மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று உங்கள் திருமண வாழ்வில் ஏற்பட்ட சிக்கல் உங்கள் கைமீறி செல்லும். மூலம். நினைத்ததை சாதிக்கும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தடைப்பட்டிருந்த வருவாய் வரும். பூராடம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். உத்திராடம் ஒன்று. இழுபறியாக இருந்த வேலை இன்று முடியும். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த பணம் தேடி வரும்.
மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். குடும்பப் பொறுப்புகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். பிள்ளைகள் கேட்பதை மகிழ்ச்சியுடன் வாங்கித் தருவீர்கள். உங்கள் முயற்சிக்கு பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு. சகோதர வகையில் சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும்.
குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பித் தருவீர்கள். தோற்றப்பொலிவு கூடும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். புது நட்பு மலரும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். அலுவலகத்தில் மரியாதை கூடும். தடைகள் உடைபடும் நாள். உணர்ச்சிக்கு ஆட்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். அது உங்கள் குழந்தையின் நலனை பாதிக்கலாம். இன்று நீங்கள் உங்கள் செல்வத்தை எவ்வாறு சேமிப்பது என்ற திறனை கற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த திறமையை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் பணத்தை மிச்சப்படுத்தலாம். குடும்பத்தினருடன் சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது எல்லோரையும் நல்ல மனநிலைக்கு மாற்றும். உங்கள் மனதிற்கு இனியவரை காணலாம் என்பதால் உங்களை வாட்டி வந்த தனிமைக்கு முடிவு ஏற்படலாம். பார்ட்னரை கையாள்வது கஷ்டமாக இருக்கும். நடப்பவை நல்லதாகவும் இடையூறாகவும் இருந்து உங்களை குழப்பமாக்கி களைப்படையச் செய்யும் நாள். பழைய சுவையான அனுபவங்களை இன்று அசை போட்டு மீண்டும் உங்கள் துணையுடன் இன்பமாக பொழுதை கழிப்பீர்கள். உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு மகிழ்ச்சியான நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கையில் பணம் புரளும். திருவோணம். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர். கேட்டிருந்த இடத்தில் பணம் கிடைக்கும். வெளியூர் பயணம் ஆதாயமாகும். திட்டமிட்ட வேலை நடக்கும். அவிட்டம் இரண்டு ஒன்று தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்.
கும்பராசி அன்பர்களே, தொடங்கும் காரியங்கள் சாதகமாக முடியும். சிலருக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கு எடுக்க வேண்டாம். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். உணவு வகைகளால் அலர்ஜி ஏற்படும் என்பதால் கவனம் தேவை. வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும். பொறுமை அவசியம். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாக புரிந்து கொள்வார்கள். தலைச்சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம், பொருள் ஏவலறிந்து செயல்பட வேண்டிய நாள். அழுத்தத்தை புறக்கணித்துவிட முடியாது. புகையிலை மற்றும் மதுவைப் போல இதுவும் தீராத வியாதியைப் போல பரவி வருகிறது. செலவுகள் அதிகமாகும், ஆனால் வருமானமும் கூடுவதால் சரியாகிவிடும். பிள்ளைகள் மீது கவனம் தேவைப்படும், ஆனால் மகிழ்ச்சியை கொண்டு வருவார்கள். ரொமான்டிக் உணர்வுகளுக்கு எதிர்பலனும் இன்று கிடைக்கும். நீங்கள் நேரடியாக பதில்கள் தராவிட்டால் உடன் பணிபுரிபவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாவார்கள். நெருக்கமானவர்களுடன் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நாள் முழுக்க டென்ஷனாக இருக்கும். உங்கள் துணையுடன் நேரம் செலவிடும் மிக சிறந்த நாளாக இன்று அமையும். அவிட்டம் மூன்று நான்கு செல்வாக்கு உயரும் நாள். அலைச்சலும் உழைப்பும் அதிகரித்தாலும் குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். சதயம் பழைய பிரச்சனை தீரும். வரவேண்டிய பணம் வரும். மனதில் தெளிவு உண்டாகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும்.
பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று. குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது அவசியம். புதிய முயற்சியில் இறங்கும் முன் நன்றாக யோசிக்கவும்.
மீனம். மீனராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவோம். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதில் பெரியவர்களின் ஆலோசனை அவசியம். வாழ்க்கை துணையால் ஆதாயம் கிடைக்க வாய்ப்புண்டு. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் வீண் விவாதம் வந்து செல்லும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்பு கரையும். சகோதர வகையில் மனத்தாங்கல் வந்து நீங்கும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். ஒவ்வொருவரும் சொல்வதை காது கொடுத்து கேளுங்கள். அதில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கலாம். இன்று நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியும். நண்பர்களுடனான ஆக்டிவிட்டிகள் ஆனந்தமாக இருக்கும். ஆனால் நீங்களாக முன்வந்து செலவு செய்யாதீர்கள். இல்லாவிட்டால் வீட்டுக்கு காலி பாக்கெட்டுடன் செல்வீர்கள். உங்கள் மனதிற்கினியவரை சந்திப்பீர்கள் என்பதால் மனதில் ரொமான்ஸ் தான் ஆக்கிரமித்திருக்கும். உங்கள் வெற்றி இடையூறு செய்ய நினைப்பவர்கள் இன்று உங்கள் கண்ணெதிரே மோசமான வீழ்ச்சியை சந்திப்பார்கள். எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டியும் உற்சாகமும் பயனுள்ள மற்றொரு நாளை உருவாக்கும். உங்களுக்குள் நிகழ்ந்த சிறு ஊடலை மறந்து உங்கள் வாழ்க்கை துணை அன்புடன் தழுவிக்கொள்வார். பூரட்டாதி நான்கு. அலைச்சல் அதிகரிக்கும் நாள். மனக்குழப்பம் வந்து செல்லும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். உத்திரட்டாதி. செலவு அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். பண விவகாரங்களில் கவனம் தேவை. ரேவதி. உங்கள் செயல்களில் நிதானம் தேவை. இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது.